ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மனம் கடவுளை தோற்றுவித்து கொண்டது என்று சொல்றாங்க. மனதிற்கும் பிரக்ஞைக்கும் பொருளில் வேற்றுமை உண்டு என்றும் கூறுகிறார்கள். அவை விவாதத்துக்கு உரியது ஆகும். ஆற்றல், அதாவது எனர்ஜி, இது மனிதனின் ஆற்றலை மட்டும் மறுப்பதற்கில்லை. மனிதனுடைய ஆற்றல் என்பதை மட்டும் மறுப்பதற்கு இல்லை. மனித ஆற்றல் அவன் தன் செயல்களில் வெளிப்பாடு அடைகிறது. ஆற்றலும் அதன் வெளிப்பாடும் பிரித்தறிய முடியாதவை. அன்னையை ஆற்றலின் குறியீடாய் குறிப்பிடுவதும் உண்டு. தாயானவள் குழந்தையை பிறப்பிப்பது போல் ஆற்றலும் பலவற்றை பிறப்பிக்கின்றது. அந்த ஆற்றலின் மறுபெயர் சக்தி. அதுவே உலக மாதா மகா சக்தியாகும். அந்த உன்னத சக்திக்கு வித்திடுவதுவே மாந்தி என்னும் மாய சக்தியாகும். இங்கே முக்கியமான ஒரு காரியத்தை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது கணவன் மனைவியின் கலவியின் போது இரவின் கலவி போராட்ட களத்திலே தனது சக்தியை மேலும் கீழும் இயக்குவதுவே உக்கிரமான போராட்டமாகும் ஒரு ஆணுக்கு. பொதுவாக இரண்டு நாடுகளுக்கிடையே போர் என்றால் சீக்கிரம் முடிவுக்கு வர வேண்டும் என்பார்கள். அதில் ஒருவர் உறுதியான வெற்றி என்றால் இன்னொருவர் உறுதியான தோல்வி என்பது நிச்சயமாகும். பட்சே இந்த இரவில் கணவன் மனைவியின் கலவி போராட்டமானது நீடிக்க வேண்டும். எவ்வளவு சமயம் நீடிக்கின்றதோ அவ்வளவிற்கு இருவருக்குமே வெற்றி உண்டாகும். இந்த விதமான போர் இப்படி நீண்ட போராட்டமாக நீடிப்பதற்கு மாந்தியின் இருப்பிட நிலை, அதாவது அந்த ஜாதகனின் சரியான பாகை கலையில் அமர்ந்திருக்க வேண்டும். பொதுவாக நல்ல ஆரோக்கியமான ஆணின் போராட்டமானது 5 நாழிகை கண்டிப்பாக அமைய வேண்டும். இப்படி அமைந்தால்தான் இருவரும் வெற்றி பெற முடியும். இங்கே இருவரும் வெற்றி பெற வேண்டும். அந்த நாட்டுக்கும் நாட்டுக்கும் நடக்கின்ற போர் என்பது ஒருத்தர் தோல்வி அடைந்தால் ஒருத்தர் நிச்சயமாக வெற்றி அடைய முடியும். தோல்வி அடைந்தால்தான் வெற்றி அடையும். இந்த போராட்டமானது அப்படி அல்ல. இரண்டு பேருமே உறுதியான வெற்றியை பெறக்கூடிய தன்மையை வெளிப்படுத்தக்கூடியது. பெண்மையின் முக்கியமான ஜனநேந்திரிய பாதையில் சில குறிப்பிட்ட எல்லைகளில் மாந்தியின் மகாசக்தி மறைந்து காணப்படுகின்றது. அதே போல ஆண்மையின் ஜனன உறுப்பு முழுவதுமே மாந்தி சக்தி இருக்கின்றது. அது முழுமையாக செயல்பட்டால்தான் அந்த செயல்பாடு 5 நாழிகை வரை நீடிக்கும். அத்துடன் மட்டுமல்ல, அது வெளியிடும் சக்தி மிகவும் வீர தீரத்துடன் வெளிப்பட்டு வெற்றி கொடியை தட்டி தூக்கக்கூடியதாக இருக்கும்.
பொதுவாக தொலைவில் இருந்து பார்க்கிற போது மலை பிரம்மாண்டமாய் தெரியும். அதன் சிகரம் அதை அடையும் ஆசையை உண்டு பண்ணும். அதே சமயம் மலை மீது ஏறத் தொடங்கியதும் மலை முகடு கண்களிலிருந்து மறைந்துவிடும். பாதை மட்டுமே கண்ணுக்கு தெரியும். அப்போதுதான் எங்கே தொலைந்து விடுவோமோ என்று கூட தோன்றும். உச்சிக்கு செல்ல முடியுமா என்றெல்லாம் சந்தேகம் உண்டாகும். இப்படி தோன்றினால் மாந்தியின் ஆளுமை அமைப்பு சரியாக இல்லை என்றும் தெரிந்து கொள்ளலாம். அச்சத்தை வென்றிட துணிவு வேண்டும், அறியாமையை வென்றிட தெளிவு வேண்டும். அதே போலத்தான் இந்த மாந்தி சக்தி. உணர்வை வென்றிட நிதானம் வேண்டும், உள்கலவியை வென்றிட யோகம் வேண்டும். இந்த இடத்துல யோகம் என்பது அதிர்ஷ்டம் அல்ல, குண்டலினி பயிற்சியாகும். அதிர்ஷ்ட யோகம் என்பது என்று அப்படி எண்ணிடக்கூடாது. மூலாதாரத்திலிருந்து புறப்பட்ட மாந்தி என்னும் குண்டலினி சக்தியானவள் சகசிராரத்தில் தன் கணவனாகிய சிவனுடன் ஒன்றிணைந்து விடுகின்றாள். அப்போது யோகி தன்னை மறந்து ஆத்மானந்தத்தில் திளைக்கின்றான். இதற்கிடையிலும் ஒரு சங்கதி உண்டு. ஆக்ஞ சக்திக்கு அருகில் ஒரு சக்கரம் உண்டு. அதற்கு பெயர் லலான சக்கரம் என்று பெயர். சோமபானம் சுராபானம்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. சில பேர் கதைகளில் கூட படிச்சிருக்கலாம். முனிவர்களும் ரிஷிகளும் கூட இதை அருந்தி இருக்கிறார்கள் அப்படின்னு புராண கதைகளில் நிறைய பேர் படிச்சிருப்பீங்க, சில பேர் கேள்விப்பட்டிருக்கலாம். அது உண்மையிலேயே ஒரு மது வகையா என்றால் அப்படித்தான் நிறைய பேர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த காலத்தில் நானும் ஒரு சமயத்தில் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னால் நடந்த நிகழ்ச்சி, ஒரு சில நண்பர்களோடு ஒரு கோவில் என்ற பிக்னிக்கு அப்படி போயிருந்தோம். போயிருந்த கட்டத்தில் இரவு அங்கே தங்க வேண்டியதாயிருச்சு. அங்கே முக்கியமான ஒரு பங்களா வந்து கிடைச்சது. அந்த பங்களாவில் தங்கி இருக்கிறோம். அவங்க எல்லாரும் மது வகையை வாங்கி வந்து சாப்பிடணும்னு ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு இது இப்படி செய்வாங்கன்னு எனக்கு தோணலை. திடீர்னு அப்படி வந்த உடனே நான் கொஞ்சம் விலகிக்கிட்டு, இது எனக்கு பிடிக்காது, நீங்கள் சாப்பிடுங்க அப்படின்னு. என்ன சாமி இப்படி சொல்கிறீங்க? அந்த காலத்திலேயே முனிவர்கள் ரிஷியர்கள்லாம் சோமபானம் சுராபானமெல்லாம் குடிச்சிருக்காங்கல்ல, அதெல்லாம் அந்த பானமெல்லாம் இதைத்தான் சாப்பிட்ருக்குறாங்க, நீங்கள் எதுக்கு வேண்டாங்கிறீங்க அப்படின்னாங்க. அந்த இடத்தில் அவர்களுக்கு நான் விளக்கம் கொடுக்க முடியாது. அவங்களுடைய ஆசை, அவங்களுடைய போதையை நோக்கிய எண்ணம், இந்த இடத்தில் நான் அவங்களுக்கு விளக்கம் கொடுக்க முடியாது. அதனால் சிரிச்சுக்கிட்டே, அது வேற, அது நமக்கு அந்த பானம் வேண்டாமே, நான் கொஞ்சம் விலகி இருந்துக்கிறேன் அப்படின்ட்டு கட்டாயப்படுத்தினாங்க. கட்டாயப்படுத்தியும் மாட்டேன் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தெரியாத்தனமாக அந்த காலத்தில் ரிஷிகள்லாம் குடிச்சிருக்கிறாங்க, முனிவர்கள்லாம் குடிச்சிருக்கிறாங்க, அது அல்ல. அவர்கள் தவம் இருந்த நோக்கமே அந்த சோமபானம் சுராபானத்தை அருந்த வேண்டும் என்பதற்காகத்தான்.
அந்த சோமபானம் என்பது எது அப்படின்னு சொன்னால், ஆண்களுக்கு உண்டானது சோமபானம். சோமபானத்தை பற்றி நிறைய பேசணும். அது மாங்காய்ப்பால், மடுப்பால் இப்படின்னு சில நிறைய அதுக்கு பெயர்கள்லாம் உண்டு. அது தனிப்பாடமாக அது நடத்தும் போது நான் விளக்கம் தாரேன், அந்த ஏன் பெயர்கள்லாம் இப்படி வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு. இப்போ நான் சுருக்கமாக சொல்லக்கூடியது என்னன்னு சொன்னால், அந்த ஆக்ஞை சக்கரத்துக்கு பக்கத்தில் ஒரு சக்கரம் இருக்குது, அதான் லலான சக்கரம்னு பேர். அந்த லலான சக்கரம் நம்ம வாயில எப்படி எச்சி ஊறிக்கொண்டு இருக்கிறதோ, இல்லை வயிற்றுக்குள்ளே எப்படி, அதாவது வயிற்றுக்குள்ளே ஊற நம்ம கண்டுபிடிக்க முடியாது, தெரியாது, உணர்வு தெரியாது. வாயில இருந்து சுரக்கக்கூடிய உமிழ்நீரை வந்து நம்ம உணர முடியுது, அது நல்லா தெரியும். அதே போலத்தான் ஒவ்வொரு சக்கரங்களிலிருந்தும் சக்தி வெளிப்பாடு அடைவதோடு அந்த நீரும் சுரக்கும். இதுல லலான சக்கரம் என்பது மட்டும் அமுதபானத்தை சுரக்கக்கூடியதாகும். அந்த அமுதபானத்துக்கு பேர் தான் சோமபானம்னு சொல்றது. பெண்களுடைய லலான சக்கரத்திலே உண்டாகக்கூடியது பேர் தான் சுராபானம்னு சொல்லக்கூடியது. அது உள்ளுக்குள்ளே தொடங்கி சொட்டு சொட்டாக கீழே இறங்கி வடிந்து மணிப்பூரக சக்கரத்திற்கு வரும்போது அது எரிக்கப்பட்டு விடுகின்றது. இந்த இப்படி சொட்டு சொட்டாக வரக்கூடியதை அது கீழே இறங்காமல் நம்மளுடைய விசூதி சக்கரத்துக்குள்ளே அதை நிப்பாட்ட வேண்டும். நிப்பாட்டி அங்கே தூய்மைப்படுத்த வேண்டும். தூய்மைப்படுத்துவதோடு மட்டுமல்ல, அங்கேயே நிலைநிறுத்த செய்தால்தான் அதனுடைய சக்தியின் வீரியம், அந்த குண்டலியின் தாக்கம் இவைகளெல்லாம் புரிந்து கொள்ளும். சிலர் இன்னைக்கும் சில பேர் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நானும் யோகாசனம் போனேன், தியானம் பண்ணினேன், குண்டலினி படித்தேன், அதை படித்தேன், இதை படித்தேன், அதில் ஏற்றுனாங்க இறக்குனாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதை ஏற்றுனாங்க இறக்குனாங்க, இது என்னப்பா தக்காளி கத்திரிக்காய் நெல் மூடையாக ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும், இல்லை பஞ்சு மூடையாக ஏற்றுறதுக்கும் இறக்குறதுக்கும் அது அல்ல. இதெல்லாம் இவை வேடிக்கைக்காக தங்களுடைய இதை வந்து விளம்பரப்படுத்திக் கொள்வதற்காக சில ஆயத்தங்கள் செய்து செய்யக்கூடிய ஒரு கோட்டமாகும். உண்மையானது என்ன அப்படின்னு சொன்ன குண்டலினி சக்தி, வாசி சக்தி இவைகளெல்லாம் முறையான பயிற்சிகள் தொடர்ந்து இருக்க வேண்டும். படிப்படியாகத்தான் செல்ல முடியும். படிப்படியாகன்னு சொன்னால் முதலில் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த எப்பயுமே அந்த முதல் சக்கரத்தை இயக்குவதுவே பெரிய விஷயம். இந்த சக்கரம் அப்படிங்கிற 6 சக்கரங்கள், ஏழாவதான ஒரு சக்கரம், இவைகள்லாம் ஏழாவதான சக்கரம் வந்து இறைவனால் தோற்றுவிக்கப்படக்கூடியது, சிவபெருமானால் உண்டாக்கக்கூடியது. அதில் வெற்றி பெறுவது வந்து இயற்கை, அதுக்கு வந்து பயிற்சி கிடையாது. 6 சக்கரங்களுக்கு தான் பயிற்சி. இந்த மாதிரி பயிற்சிகள் அப்படின்னு வரும்போது அது அடிப்படையிலிருந்து ஒவ்வொரு சக்கரமாகத்தான் செயல்படுத்த முடியுமே தவிர, திடீர்னு மூலாதாரத்திலிருந்து நாங்கள் மேலே ஏற்றி கொண்டு போயிட்டோம், அதுக்கப்புறம் கீழே இறக்கி போட்டோம் அப்படிங்கிறது வந்து இது என்ன பஞ்சு மூட்டையாப்பா லாரியில் ஏற்றியாச்சு, அடுத்து அந்த ஊரில் போய் இறக்கியாச்சுன்னு சொல்கிறதுக்கு இவைகள் விளம்பரங்களுக்காக செய்யப்படக்கூடிய ஏமாற்று வேலைகள். ஆக இப்படி இது வல்லது. ஆக அந்த பானத்தை நிறுத்த வேண்டும். சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டு வரும், அது கீழே இறங்கி இறங்கி மணிப்பூரகம் என்ற சக்கரத்திலே வரும்பொழுது அது எரிக்கப்பட்டு விடுகிறது. ஆகையினால்தான் வயது ஆகின்றது.
அது சொட்டு சொட்டா விழுந்து அது வேஸ்டாக போகாமல் இருந்துச்சுன்னு சொன்னால் மனிதனுடைய வாழ்க்கை நீண்ட நாளைக்கு அது வாட்டுக்கு ஆயுள் போய்கிட்டே இருக்கும். அது எப்பயுமே அதுக்கு முடிவு கிடையாது. ஆனாலும் அந்த பயிற்சி ஒரு குறிப்பிட்ட நிலையில போய் தான் நிற்கும். அதை ஓரளவு ஒரு சில காலங்களுக்கு கட்டுப்படுத்தி வைத்து விடலாம். அந்த கட்டுப்படுத்தி வைக்க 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 அந்த சர்ப்பமானது தன்னுடைய சரீரத்தில் இருந்து விஷத்தை கக்காமல் இருந்துச்சுன்னு சொன்னால் அது நாகாபரணமாக எப்படி வருகின்றதோ அது போல அந்த மாதிரி இந்த சக்திக்கு அவ்வளவு வல்லமை கிடைக்க பெற்றுவிடும். அதுவே மிக மகாசக்தியாக விளங்கும். அந்த சக்தி தான் சிவபெருமானை அடையக்கூடிய அருகதை இருக்கின்றது. தவம், தியானம், யோகம் இவைகளில் ஓரளவு, அதாவது 70% தேர்ச்சி அடைந்து விட்டாலே லலான சக்கரத்திலிருந்து ஒழுகும் அமுதத்தை நிறுத்த முடியும். அதை ஒழுகாமல் நிறுத்தி அழுத்தினால்தான் சக்தியானவள் சிவனுடன் இணைய முடியும். மாந்தி சக்தி மிகவும் நுணுக்கமாக வேலை செய்வது ஆகும். கலவி சுகத்திலே மனைவி இன்ப வெள்ளத்தில் முணங்குவாள். அந்த முணங்கலே அந்த மாந்தியினுடைய தாக்கம்தான். ஆண் தான் வீரியத்தை கொடுத்து போராடுகின்றான். இங்கே இரண்டு பக்கமும் மாந்தி ஒளிந்து கொண்டு இருக்கின்றாள். அதே பெண் தாய்மை அடைந்து குழந்தை பிறக்க வேண்டும் பொழுது ஒரு உந்துதல் சக்தி வேண்டும் அவளுக்கு. அங்கும் அந்த மாய மாந்தியானவள் சரியானபடி வேலை செய்ய வேண்டும். அங்கேயும் அந்த தாய்மை போராடுகின்றது. பொதுவாக இந்த காலத்தில எல்லாம் 1990 அந்த காலங்களுக்கு முன்பாக பெரும்பாலும் இயற்கை பிரசவமாகவே நிகழ்ச்சி பார்த்துருக்கேன், அந்த கேள்விப்பட்டிருக்கேன். ஆஸ்பத்திரிக்கு போகணும்னாகப்பா அதுக்குள்ள பிள்ளை பிறந்துருச்சு, மருத்துவச்சியை கூட போயிருந்தோம் அதுக்குள்ள குழந்தை பிறந்துருச்சு. சில சமயம் மருத்துவச்சி வந்து அந்த பேர்காலம் பார்ப்ப அது இயற்கையாகவே நடந்து கொண்டிருக்கும். இயற்கை உணவுகள், இயற்கை வேலைகள், இப்படி எதுவுமே ஒளிவு மறைவு இல்லாமல் பெரும்பாலும் இயற்கை தன்மையோடு வாழ்ந்து வந்த மக்கள் என்ற காரணத்தினால 10 பிள்ளையை, 18 பிள்ளையை, 20 பிள்ளைகள்லாம் பெற்றிருக்கிறாங்க. அதெல்லாம் எனக்கு கண்ணார இதெல்லாம் தெரியும். அப்படிப்பட்ட காலங்கள் இருந்தது. அவர்களும் வாழ்ந்து காட்டியிருக்கிறார்கள். அப்பெல்லாம் இப்படிப்பட்ட நோய் நொடிகள்லாம் அப்போ எப்பயுமே கிடையாது. எல்லாமே இயற்கை பிரசவமாகவே ஓடிக்கொண்டிருந்த காலம். மாந்தி தனது ரகசிய ஆற்றலை இன்பமாக கொடுத்து விந்து பாய்ச்சப்படும் பொழுது பல்லாயிரம் கோடிக்கணக்கான உயிரணுக்கள் ஒரு நொடி பயணத்திலே அழிந்து விடுகின்றது. இது எல்லாருக்குமே கேள்விப்பட்டிருப்பீங்க, அறிவியல் படித்தவங்களுக்கெல்லாம். அந்த இடத்தில் மாந்தி சிறப்பாக இருந்தால்தான் ஒரு உந்து சக்தியில் ஒரே ஒரு உயிரணு விந்து கருவறைக்குள் நுழைய முடியும். அதுக்கு அந்த மாந்தி தான் உந்து சக்தியை கொடுக்கணும். ஆக இங்கு உந்துதல் சக்தியாக மூலமாக உயிர் ஆயத்தமாகின்றது.
குழந்தை பெறும் பொழுது தாயானவள் உந்து சக்தியால் குழந்தை பிறக்க வேண்டும். இங்கு மாந்தியின் பலம் குறைந்து விட்டால் பேறுகாலம் போராட்டக்களமாக மாறிவிடுகிறது. அந்த போராட்டம் வேறு, இந்த போராட்டம் வேறு. 1990க்கு முன்பாக சாதாரணமான, கடினமான, மிக கடினமான, மிகவும் அபாயகரமான போராட்டத்தில் மாந்தியின் உந்து சக்தியினால் குழந்தையை பெற்றெடுத்தார்கள். குழந்தை பிறந்தவுடன் அளவிடற்கரிய ஆனந்தத்தையும் அந்த தாய் அடைந்தாள். எப்படி ஆனந்தம், அதுக்கப்புறம் போராட்டம், போராட்டத்திலே துன்பம், துன்பத்திற்கு பிறகு இன்பம். அதான் இன்பம் துன்பம் மாறி மாறி கொடுக்கக்கூடியவன் தான் இந்த மாந்தி. அதுல அந்த இடத்தில் அந்த நேரத்தில் அந்த மாந்தியினுடைய பலம் குறைந்து விட்டால் தான் கடும் போராட்டமாக இருக்கும். கலவி போராட்டமும் போராட்டம்தான், பிரசவம் என்பதும் போராட்டம்தான். இந்த பிரசவ போராட்டம் 1990க்கு பின்னே போராட்டத்திற்கு பயந்து பயந்து சிசேரியன் டெலிவரியாக மாறி. இதுவும் மாந்தியின் செயல்பாடே ஆகும். அதாவது காலத்துக்கு தகுந்தபடி கலியுகம் ஓடிக்கொண்டிருக்கிறது. ஆரம்பத்திலே சொல்லியிருக்கிறேன், கலியுகம் ஓடிக்கொண்டிருக்கு. ஒரு ஜாதகத்தில் 5ஆம் வீட்டிற்கு 10ஆம் வீடு போதிய பலம் பெற்றால்தான் இங்கு பிரசவ போராட்டம் என்பது எளிமையாக இருக்கும். ஒரு குழந்தை உருவாக்க ஜனனேந்திரிய உறுப்பு பயன்படுகிறது. அதே அந்த குழந்தையை பெற்றெடுப்பதும் அதே வாசல் வழி வந்தால்தான் மாந்தி சக்தி மகிழ்ச்சியாக விளங்கும். இந்த மகிழ்ச்சிக்கு காரணம் அப்படிங்கிற கணக்கில் எடுக்கும் பொழுது அந்த இயற்கை உபாதை அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதெல்லாம் இவைகள்லாம் சரியாக செயல்பட வேண்டும். குறிப்பாக இந்த யோகத்தை படிக்கக்கூடியவர்கள் சொல்லும் போது என்ன சொல்றோம்னா, மூலாதார சக்கரம் சிறப்பாக இயங்கினால் கழிவு என்பது இயற்கையாகவே வெளியேறிவிடும். ஆண்களுக்கு இடமிருந்து வலமாக சுற்ற வேண்டும், பெண்களுக்கு வலமிருந்து இடமாக அந்த சக்கரம் சுற்ற வேண்டும். சுற்றி கொண்டுதான் இருக்கும், ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் சுற்ற வேண்டும். அந்த காலத்தில் டைனமோ சைக்கிள் வண்டி வச்சிருப்பாங்க. டைனமோ வந்து அந்த டயரில் உரசி சுரண்டுகிட்டு இருக்கும். அந்த மின்சாரம் முன்னால் உள்ள ஹெட்லைட்டில் வந்து வச்சுருப்பாங்க சைக்கிளில். இது வேகமாக போனாங்கன்னா வெளிச்சம் நல்லா கிடைக்கும், மெதுவாக போகும்போது லேசாக சுற்றும், வெளிச்சம் குறைஞ்சிடும். அதே போல தான் அந்த மூலாதார சக்கரம் வந்து பொதுவாக சுற்றக்கூடிய தன்மை வேறு. அது அதிகமாக சுற்றும் பொழுதுதான் அதை சம்பந்தப்பட்ட பிளக்சஸ் எல்லாம் நல்லபடியாக வலுவாக இருக்கும். அந்த பிளக்சஸ் எல்லாம் எங்கே போய் இணையுதுன்னு சொன்னால் அந்த கழிவுகளை வெளியேற்றக்கூடிய அந்த உறுப்புகளோடு சம்பந்தப்பட்டதாக இருக்கு. அப்படியாக அந்த சக்கரம் நல்லபடியாக சுற்றினால்தான், அதுவும் போக நல்லபடியாக கவனிக்கணும், ஆண்களுக்கு இடமிருந்து வலமாக சுற்ற வேண்டும், பெண்களுக்கு வலமிருந்து இடமாக சுற்ற வேண்டும், மாறி போயிடக்கூடாது.
ஆண்களுக்கு வலம் இருந்து இடமாக சுற்றினால் டேஞ்சர், பெண்களுக்கு அதாவது ஆண்களுக்கு வலம் இருந்து இடமாக சுற்றினால் டேஞ்சர், அதே போல பெண்களுக்கு இடமிருந்து வலமாக சுற்றினால் டேஞ்சர். அது மொத்தத்திலே ஸ்டாப் ஆயிரும். அந்த மாதிரி கணக்கு. ஆக ஆண்களுக்கு இடமிருந்து வலமாக சுற்ற வேண்டும், குறிப்பிட்ட அளவு சுற்ற வேண்டும். அதற்கு மேல் சுற்றும் பொழுது அதிகப்படியான ஒரு மின்சக்தி அங்கே கிடைக்கின்றது. அந்த மின்சக்தி தனக்கு வேண்டியது போக மிச்சத்தை அடுத்த சக்கரத்திற்கு அது கொடுத்துவிடும். எப்படி நம்ம மின்சார உற்பத்தி ஆகி அங்கிருந்து வரும்பொழுது ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர் போக போக மின்சாரம் குறையும். இங்கே அப்படி கிடையாது. ஒவ்வொரு டிரான்ஸ்ஃபர் ஆக ஆக மின்சாரம் கூடிக்கொண்டே செல்லும். மூலாதார சக்கரத்தில் நல்லபடியாக சுழன்று அதிக சக்தி கிடைத்து விட்டால் தனக்கு வேண்டிய சக்தியை எடுத்துக்கொண்டு மிச்சமுள்ள சக்தியை சுவாதிஷ்டான சக்கரமாகிய இரண்டாம் சக்கரத்துக்கு கொடுத்து உதவும். அந்த சுவாதிஷ்டான சக்கரத்தை சுற்றியுள்ள பிளக்சஸ்களுக்கு நல்ல வலு கிடைக்க ஆரம்பித்துவிடும். ஆக குறிப்பாக மாந்தி அங்கங்கே ஒளிந்து கொண்டு விளையாடுகின்றாள், புன்னகை புரிகின்றாள். இது மாந்தி என்ற பெண் கரகமானாலும் சந்திரன் பெண் கரகமாக இருந்தால் அவன் சந்திரன் அப்படின்னு தான் சொல்றான். அதே போலத்தான் மாந்தியானவன் தன்னுடைய புன்சிரிப்பினால் மாயசக்தியை உருவாக்கி கொண்டிருக்கின்றான். இந்த மாயசக்தியின் அற்புதம் மேலும் தொடரும். அடுத்த தொகுதியிலே இந்த புன்னகை தொடரும். இன்னும் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.